அத்தியாயம் 456 திடீர் தாக்குதல். பாகம் 1. இந்த பேய்களின் படை உண்மையிலேயே நன்கு பயிற்சி பெற்றிருந்தது. இப்படி ஒரு திடீர் தாக்குதலுக்கு ஆளானபோதும் அவர்கள் எந்த பதற்றமும் காட்டவில்லை. நரக பேய்கள் அனைத்தும் ஒன்றாகச் சேர்ந்து டிமானிக் கரடிகளால் தனித்தனியாக பாதுகாக்கப்பட்டன. இந்த இணைப்பு மிகவும் பொருத்தமாக இருந்தது. வெறியாட்ட பேய்களும் பறக்கும் பேய்களும் தங்கள் பங்குக்கு எதிர்வினையாற்றின. மிகத் துல்லியமாகச் சொன்னால், பறக்கும் பேய்களில் பாதி வானத்துக்கு எழும்பி விழுந்து கொண்டிருந்த கற்களை எதிர்கொண்டன. அவை கற்களை உடைத்து தூளாக்கியதால் அவற்றின் அளவு குறைந்தது. மற்றொரு பகுதி பேய்கள் தாக்குதலுக்கு முன்னேறின, வேகமாக இரு பக்கங்களுக்கும் பறந்து சென்றன. நிச்சயமாக அந்த இரு பக்கங்களில் தோன்றியவர்கள் வாங் யுவான் மற்றும் சிமா சியான். இப்படி ஒரு சரியான இடத்தை தாக்குதலுக்கு தேர்ந்தெடுப்பது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. லாங்ஹோச்சன் அவர்களின் பாதுகாப்பு குறித்து எந்த கவலையும் கொள்ளவில்லை. இத்தனை காலம் பேய்களுடன் சேர்ந்து போராடியவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது தெளிவாக தெரியும். டிமான் எதிர்ப்பு மலைத்தொடர் மறைவதற்கு மிகச் சிறந்த இடமாக இருந்தது. அவர்களின் ஆன்மீக அடுப்புகள், உபகரணங்கள் மற்றும் திறன்களை பயன்படுத்தி மறைந்து கொள்ள முடியும். பேய்கள் அவர்களை பதுங்கித் தாக்க நினைத்தால் அது அவ்வளவு எளிதல்ல. தாக்குதலுக்கு பின் உடனடியாக பின்வாங்குவதால் எதிரிகளுக்கு அவர்களை சுற்றி வளைக்க வாய்ப்பு இருக்காது. லாங்ஹோச்சன் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பின்னால் இருந்த சிறு இடைவெளியை மூடினான். விரைவாக 4 புனித காவலர்களை அழைத்து அவர்களுக்கு முன்னால் உள்ள நிலைமையையும் தனது நோக்கத்தையும் விளக்கினான். எதிரிகளை முடிந்தவரை வெளிப்படையாக்குங்கள், அவர்களின் முன்னேற்றத்தை தாமதப்படுத்துங்கள். 4 புனித காவலர்களில் கடைசி மூவரும் ஒன்பதாவது புனித காவலரை பார்த்தனர். அவர் மற்ற மூவரையும் பார்த்துவிட்டு லாங்ஹோச்சனை நோக்கி, ஐயா, இந்த எதிரிகளை தாமதப்படுத்துவது அல்லது அழிப்பது எவ்வளவு முக்கியம் என்று கேட்டார். லாங்ஹோச்சன் தயங்காமல் பதிலளித்தான், மிகவும் மிகவும் முக்கியம். ஒன்பதாவது புனித காவலர் அவனுக்கு தலையசைத்து மற்ற மூவரை பார்த்து கனமான குரலில், அப்படியானால் உங்கள் பலத்தை எனக்கு கடன் கொடுங்கள் என்றார். பின்னர் மீண்டும் லாங்ஹோச்சனை பார்த்து, ஐயா, இந்த முறை இந்த பிரச்சினையை தீர்க்க உதவிய பின் எங்களுக்கு ஒரு மாதத்திற்கு மேல் ஆன்மீக சக்தியை மீட்டெடுக்க ஓய்வு தேவைப்படும் என்றார். லாங்ஹோச்சன் அதிர்ச்சியடைந்தான். அவன் இதை பற்றி விசாரிக்க விரும்பியபோது மற்ற 3 புனித காவலர்களும் ஒரு விசேஷமான மொழியில் பேசத் தொடங்கினர். அவர்களின் அசைவுகள் மிகவும் ஒழுங்காக இருந்தன. ஒன்பதாவது புனித காவலரை சுற்றி நிற்கத் தொடங்கியவுடன் அவர்களின் உடல்கள் கடுமையாக நடுங்கின. பின்னர் அவர்களின் கண்களில் உள்ள ஆன்மீக நெருப்பு தீவிரமாக துடித்தது. அதிர்ச்சியுடன் லாங்ஹோச்சன் அவர்களின் கண்களில் இருந்து கிரீமி வெள்ளை நிறம் பிரிந்து ஒன்பதாவது புனித காவலரின் உடலுக்குள் செல்வதைக் கண்டான். 3 புனித காவலர்களின் ஆன்மீக சக்தி பயங்கர வேகத்தில் பலவீனமடைந்தது. ஆனால் மறுபுறம் ஒன்பதாவது புனித காவலரின் உடல் அசுர வேகத்தில் வளர்ந்தது. ஏழாவது நிலையின் உச்சியிலிருந்து எட்டாவது நிலைக்கு ஒரு நொடியில் முன்னேறியது. அதுவும் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருந்தது.
இது குறுகிய அதிர்ச்சிக்கு பின் லாங்ஹோச்சென் மூன்று பெரிய புனித காவலர்களும் தங்கள் ஆன்மீக சக்தியை ஒன்பதாவது புனித காவலருக்கு மாற்றுவதை உணர்ந்தான். அது சாதாரண ஆன்மீக சக்தி இல்லை, அவர்களின் மூல ஆன்மீக சக்தி. இல்லையெனில் அவர்கள் இவ்வளவு பலவீனமாகியிருக்க மாட்டார்கள். ஷட் சிவப்பு ஒளி முதலில் நித்திய இசை மாலையில் திரும்பியது. அது 12வது புனித காவலர். லாங்ஹோச்சனுக்கு அவனது இருப்பு உடனடியாக தெரியாமல் போனது. அவன் சொன்னபடி ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்துவிட்டான். 11வது புனித காவலர் 12வதை விட சற்று நேரம் தாக்குப்பிடித்தான். பின்னர் 10வது காவலரும் தொடர்ந்தான். முழு மாற்றமும் 10 வினாடிகளுக்கு மேல் எடுக்கவில்லை. மூன்று பெரிய புனித காவலர்களும் மறைந்தபோது லாங்ஹோச்சன் அதிர்ச்சியுடன் ஒன்பதாவது புனித காவலர் ஒரு புரட்சிகர மாற்றத்தை அடைந்திருப்பதைக் கண்டான். அவனது உடல் அளவு அதே இருந்தாலும் அவனது கண்களில் உள்ள ஆரஞ்சு ஆன்மீக நெருப்பு மங்கலான தங்க நிறத்தை பெற்றிருந்தது. இதற்கிடையில் பால் வெள்ளை நிற எலும்புகள் ஒரு எரியும் ஒளியை பெற்றிருந்தன. லாங்ஹோச்சனுக்கு ஒரு தலையசைப்பு கொடுத்துவிட்டு அவனது உடல் மலை உச்சியை நோக்கி பறந்தது. ஒரு நொடியில் மறைந்து இந்த பேய்களை தடுத்து இந்த இரு மலைகளுக்கு இடையேயான பகுதியை மறைப்பதை தடுப்பேன் என்று மட்டும் அவனுக்கு ஒரு செய்தி விட்டுச் சென்றான். ஒன்பதாவது புனித காவலர் என்ன திட்டமிட்டிருக்கிறார் என்று தெரியாவிட்டாலும் லாங்ஹோச்சென் இந்த புனித காவலர்களின் விசுவாசத்தில் முழு நம்பிக்கை வைத்திருந்தான். மேலும் மற்ற மூன்று புனித காவலர்களின் ஆன்மீக சக்தியை பயன்படுத்திய அவனது செயல் சாதாரணமான ஒன்றாக இருக்க முடியாது. ஒரு ஒளியில் லாங்ஹோச்சென் யாட்டிங்கை தனது பக்கத்தில் அழைத்தான். இதற்கிடையில் வானத்திலிருந்து கற்கள் விழுந்து முடிந்தன. சிமா சியானும் வாங் யுவான்யுவானும் ஏற்கனவே பின்வாங்கிவிட்டனர். ஆபத்து மறைந்துவிட்டதை அறிந்த பேய்களின் இந்த படை முன்னேறுவதை தொடர்ந்தது. அவர்களுக்கு இது கோவில் கூட்டணியால் பிடிபட்டது மட்டுமே. ஆனால் டிமான் எதிர்ப்பு மலைத்தொடரில் இவ்வளவு ஆழமாக வந்துவிட்டதால் எதுவும் நடக்காதது போல் பின்வாங்க முடியாது. எல்லாவற்றையும் மீறி இந்த உயர்நிலை பேய்கள் எக்ஸார்சிஸ்ட் மலை கணவாயை திடீர் தாக்குதலால் தாக்க முடியாவிட்டாலும் கூட்டணியால் அவர்களின் முன்னேற்றத்தை எளிதில் தடுக்க முடியாது. இதனால்தான் லாங்ஹோச்சென் அவர்களை தாமதப்படுத்த விரும்பினான். அதற்காக இந்த பேய்களுக்கு அச்சுறுத்தல் உணர வைக்க வேண்டும். இப்படி மட்டுமே அவர்களை பாதுகாப்பு அமைப்புக்கு தள்ள முடியும். யாட்டிங்குடன் சில எளிய வார்த்தைகளை பரிமாறிய பின் லாங்ஹோச்சென் ஒரு ஒளியில் மறைந்து யாட்டிங்கின் பின்னால் தோன்றினான். அவளது முதுகில் கைகளை வைத்து தனது மிக தூய ஒளி உறுப்பு ஆன்மீக சக்தியை அவளது உடலுக்குள் செலுத்தினான். இது ஒளிமய உலகம் யாட்டிங்கால் மட்டுமல்ல லாங்ஹோச்செனாலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு திறன். லாங்ஹோச்சென் ஒரு தாக்கும் நைட் மந்திரவாதி இல்லை. அவனால் ஒளி மந்திரங்களை பயன்படுத்த முடிந்தாலும் அவை பெரும்பாலும் ஆதரவு திறன்களாகவே இருந்தன. போரில் பயன்படுத்தப்பட்டாலும் அவை அவனை பாதிக்கும் மந்திரங்களாகவே இருக்கும், நீண்ட தூர தாக்குதல்களாக இருக்க முடியாது.
இல்லையெனில் தாக்கும் நைட்கள் எல்லா காலத்திலும் வலிமையாக இருக்க மாட்டார்களா? ஆனால் யாட்டிங் வேறு. ஒரு ஒளி தேவதையாக அவள் முழுக்க முழுக்க ஒரு ஒளி மந்திரவாதி. ஒளியுடனான அவளது தொடர்பு ஒரு மனித மந்திரவாதியை விட மிகவும் உயர்ந்தது. மாய பாரடைஸில் பெருமளவு உயிர்ச்சக்தியை உறிஞ்சியதோடு லாங்ஹோச்செனின் புனித ஆன்மீக அடுப்புடன் இணைந்ததால் யாட்டிங் ஏற்கனவே ஒரு மேம்பட்ட தேவதை நிலைக்கு நெருக்கமாக உருவாகியிருந்தாள். அவளது வலிமை லாங்ஹோச்செனின் பயிற்சியுடன் தொடர்ந்து வளர்ந்தது, ஏனெனில் அவள் அவனது ஆன்மீக குழிகளில் வாழ்ந்தாள். லாங்ஹோச்செனின் பயிற்சி வேகத்திற்கு அவள் பாதி காரணமாகவும் இருந்தாள். லாங்ஹோச்செனின் உதவியால் யாட்டிங் ஏழாவது நிலை பயிற்சியை அடைந்ததைப் போலவே அவளது ஒளி உறுப்பை ஒருங்கிணைக்கும் திறன் ஒரு புதிய நிலைக்கு உயர்ந்தது. மெதுவாக தனது கோலை உயர்த்தியவள் சுற்றியுள்ள பகுதியை ஒளிரச் செய்தாள். அவளது வாயிலிருந்து ஒலித்த மந்திர சொற்கள் ஒரு கவலையற்ற இனிமையான இசையைப் போல இருந்தன. லாங்ஹோச்செனும் யாட்டிங்கும் ஆன்மீக சக்தியின் அலைவரிசைகள் வேகமாக தீவிரமடைந்தன. அவனது தங்க நிற கண்கள் மேலும் மேலும் பிரகாசமடைந்தன. அவனது முதுகில் உள்ள 4 இறக்கைகள் விரிந்தன. இந்த நேரத்தில் அவனுக்கு மறைந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அவனது ஆன்மீக இறக்கைகளும் யாட்டிங்கின் இறக்கைகளும் மென்மையாக அசைந்தன. இந்த நிலையில் அவர்களின் ஒளி உறுப்பு உறிஞ்சும் வேகம் மாபெரும் அளவை எட்டியது. இவ்வளவு மாபெரும் ஒளி உறுப்பு குவிப்பு பேய்களின் கவனத்தை ஈர்க்காமல் இருக்க முடியுமா? உடனடியாக வானத்தில் உள்ள கேரியர்களும் தூதர்களும் அங்கு நடக்கும் நிகழ்வை கண்டறிந்தனர். தூதர்கள் எச்சரிக்கையாக கூர்மையான சத்தங்களை எழுப்பினர். உடனே எட்டாவது நிலையில் உள்ள ஒரு பறக்கும் பேய் தளபதியின் தலைமையில் 20 பெரிய பறக்கும் பேய்கள் அவர்கள் திசையில் பறந்து வந்தன. எட்டாவது நிலையில் உள்ள பறக்கும் பேய் தளபதியின் தலைமையில் ஐந்தாவது நிலையில் உள்ள பெரிய பறக்கும் பேய்களின் குழு லாங்ஹோச்செனின் குழு புலம்பல் குகையில் சந்தித்ததை விட பலவீனமாக இல்லை. மேலும் அவர்களுக்கு ஆதரவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தன. எதிரிகளின் நகர்வுகளை லாங்ஹோச்சென் உணர்ந்தான். ஆனால் அவன் எந்த எதிர்வினையும் காட்டவில்லை. எதிரியை பொருட்படுத்தாமல் தனது ஆன்மீக சக்தியை யாட்டிங்கின் உடலுக்குள் செலுத்தினான். இப்போது அவன் செய்ய வேண்டியது யாட்டிங்கை இந்த மந்திரத்தை முடிக்க உதவுவதற்கு எல்லாவற்றையும் செய்வது. இப்போதைய யாட்டிங் ஒரு ஆன்மீக பொருளைப் போல தோற்றமளித்தாள், ஒரு ஆழமற்ற குழி போல. அவளது தேவதை மொழி மந்திரம் எதற்காக என்று லாங்ஹோச்சனுக்கு முற்றிலும் தெரியவில்லை. ஆனால் இது யாட்டிங் இதுவரை பயன்படுத்தாத ஒரு மந்திரம் என்று அவனுக்கு உறுதியாக தெரிந்தது. அதன் சக்தியின் அளவு யாட்டிங் அதை முடிக்கும் வரை தெரியாது. ஆனால் புனித காவலர்கள் மற்றும் அவள் மீது அவனுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. லாங்ஹோச்செனின் இடம் பறக்கும் பேய் படையிலிருந்து சுமார் 2000 மீட்டர் தொலைவில் இருந்தது. இது மிக நெருக்கமான தூரம் இல்லாவிட்டாலும் பறக்கும் பேய்களுக்கு அதை மறைப்பதற்கு அதிக நேரம் தேவையில்லை. மேலும் பறக்கும் பேய்கள் மட்டுமல்லாமல் ஒரு டிமான் கேரியரும் லாங்ஹோச்சனை கட்டுப்படுத்துவதற்காக பறந்து வந்தது.
எல்லாவற்றையும் மீறி லாங்ஹோச்சென் தரையில் இருந்தான். வாங் யுவான்யுவானும் சிமா சியானும் மலையுச்சியில் எளிதாக தப்பிக்க முடிந்தவர்கள். அவர்கள் தங்கள் ஆன்மீக இறக்கைகளின் உதவியுடன் பாறைகளை உடைத்து பின்தொடர முடியாதபடி செய்தனர். டிமான் கேரியர்களின் வேகமும் வரையறுக்கப்பட்டிருந்தது. எதிரி மிகவும் நெருங்கிவிட்டதை பார்க்க முடிந்தது. லாங்ஹோச்சென் தனது கண்களை சுருக்கி ஒரு காவல் நைட் மற்றும் பேய் வேட்டை குழு தலைவனின் அமைதியை வெளிப்படுத்தினான். இந்த நேரத்தில் லாங்ஹோச்செனின் உணர்வுகளில் ஒவ்வொரு பேயின் இடமும் தெளிவாக தெரிந்தது. அவர்கள் எப்படி தாக்கத் தயாராக இருக்கிறார்கள் என்பதும் அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. ஒளிமய உடலின் சக்தியை மையப்படுத்தி தனது இரு கைகளையும் உயர்த்தியவன் ஒரு அடர்ந்த ஆரஞ்சு ஒளி அவனுக்கு முன்னால் பாய்ந்தது. உடனடியாக யாடிங்கையும் அவனையும் மூடியது. அது ஒரு வலிமையான காவல் நைட் பாதுகாப்பு திறனான கேடயச் சுவர். அதே திறனாக இருந்தாலும் இந்த முறை பாதுகாப்பு லாங்ஹோச்சென் முதல் முறையாக மந்தமான சதுப்பு நிலத்தில் பயன்படுத்தியதைப் போல இல்லை. அங்கு அவன் முழு குழுவையும் பாதுகாக்க வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது அவன் பாதுகாக்க வேண்டியவர்கள் யாட்டிங்கும் அவனும் மட்டுமே. ஆரஞ்சு கேடயம் இரு பக்கங்களில் மட்டுமே தோன்றியது. ஒரு மாபெரும் ஓடு போல அவர்கள் இருவரையும் பாதுகாத்தது. அதன் மையத்தில் இருந்து ஒரு ஆரஞ்சு ஒளி வெளிப்பட்டது. தொலைவில் இருந்து பார்த்தால் இப்போதைய சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கேடயம் ஒரு ஆரஞ்சு நிறம் பதிக்கப்பட்டது போல உணரப்பட்டது. முதல் தாக்குதல்கள் பறக்கும் பேய்களிடமிருந்து வரவில்லை, ஆனால் டிமான் கேரியர்களின் கெட்ட வாசனையுடைய பச்சை நிறச் சளியிலிருந்து வந்தன. அவை 1000 மீட்டர் தூரத்தை வேகமாக மூடின.